தலையிலிருந்து கால் வரை ஒவ்வொரு செயலிலும் நரம்பு துடிக்க வேண்டும். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று இந்த சிங்காரவேலன் வெற்றி களிப்பில் உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நடத்தி முடித்து விட்டேன். என்னவென்று கேள். நிச்சயமாக சந்தோஷத்தில் என் தங்கம் நீ துள்ளி குதிப்பாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்தி முடிக்க வேண்டும் என்று நாம் நினைப்பது எல்லாம் அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. எல்லோரும் அதற்கு அவ்வளவு எளிதில் ஒத்துழைப்பு கொடுப்பதும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் உன்னுடைய முயற்சி அந்த விஷயத்தை நோக்கி தெளிவாக இருக்கும் பட்சத்தில் அதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். அப்படித்தான் இன்றும் இந்த சிங்காரவேலன் உன்னிடத்தில் இந்த வெற்றி களிப்பான செய்தியினை மன மகிழ்ச்சியோடு சொல்ல வந்திருக்கின்றேன். சிங்காரவேலனிடத்தில் ஒரு விஷயத்தை நீ சொல்லிவிட்டாயானால் அதன் பிறகு அந்த விஷயத்தை பற்றிய கவலை உனக்கு ஒரு பொழுதும் தேவை கிடையாது. அது தானாகவே நடந்தேறும். இந்த சிங்காரவேலன் அதை அவ்வளவு எளிதில் விட்டுவிட மாட்டேன். உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் வரை நான் ஓய மாட்டேன். அதனால் எல்லாவற்றையும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை என்னிடத்தில் கொடுத்துவிட்டு உன்னுடைய வேலை என்னவோ அதை நீ செய்ய செய்து கொண்டே இரு. அதிலும் குறிப்பாக என்னிடத்தில் சொல்லிவிட்ட பிறகு நீ நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நமக்கு இந்த சிங்காரவேலன் நடத்தி கொடுப்பான். ஆனால் அதற்காக நாம் படுத்து உறங்கிக் கொண்டிருக்க கூடாது. நம்முடைய முயற்சிகளை நாம் சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய உழைப்பை வீணாக்காமல் நாம் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உணர வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களை கொண்டு நமக்காக இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். இது மட்டும் இருந்துவிட்டால் போதும். சிங்காரவேலன் நடத்துவதை நீ நிச்சயமாக பெறுவதற்குரிய தகுதியை பெற்றுவிட்டாய் என்று அர்த்தம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித விஷ விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் நட கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றது. ஆனால் அதுவெல்லாம் இப்பொழுது உன்னை எந்த அளவிற்கு பக்குவப்படுத்தி இருக்கின்றது என்று பார்த்தாயா? ஒரு தெய்வம் உன்னிடத்தில் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக புரிகின்றது. தெய்வம் உன்னிடத்தில் என்ன சொல்ல வருகின்றது என்பதனை உன்னால் தெளிவாக கண்டுகொள்ள முடிகின்றது. எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகள் உனக்கு என்னவாக இருக்கின்றது என்பதனை முன்கூட்டியே உன்னால் கணிக்க முடிகின்றது.
அதாவது என் பிள்ளை, முன்பெல்லாம் எந்த பிரச்சனை எந்த திசையை நோக்கி செல்கின்றது என்று உன்னால் கணிக்க முடியாது. ஆனால் இப்பொழுதெல்லாம் உன்னால் ஒரு விஷயம் மட்டும் செய்ய முடிகின்றது. அது என்னவென்றால், நாம் இந்த விஷயத்தை இப்படி செய்தால் அது என்னவாக முடியும், அதே விஷயத்தை நாம் செய்யாமல் இருந்தால் விட்டுவிட்டோமானால் நம் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை போன்ற ஒரு தெளிவு உனக்கு கிடைத்துவிட்டது. முன்கூட்டியே எதையுமே செய்யக்கூடிய ஒரு திறமை உனக்குள் வந்துவிட்டது. நாம் இந்த பதிலை சொன்னால் அதற்கு இப்படித்தான் முடிவு இருக்கும் என்பது நீ முன்கூட்டியே உணரத் தொடங்கிவிட்டாய். இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய திறமையை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். அதற்கெல்லாம் காரணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த நல்ல அனுபவங்கள். நீ பெற்றுக்கொண்ட இந்த அனுபவங்கள் தான் உன்னை இந்த நிலைக்கு பக்குவப்படுத்தி இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியும் எதையும் விட்டு விடாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மகிழ்ச்சியை நீ வெற்றி களிப்போடு என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, நாம் எப்பொழுதுமே சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட முடியாது. அதே நேரத்தில் எப்பொழுதுமே கவலையோடு தான் இருப்போம் என்றால் அதுவும் கிடையாது. இரண்டுமே கலந்து இருப்பதுதான் இந்த வாழ்க்கை. இரண்டு விஷயங்களுமே கலந்து நமக்கு கொடுப்பதுதான் இந்த வாழ்க்கை என்பதனை புரிந்து கொள். அதனால் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையை நாம் மன நிறைவோடு ஏற்றுக்கொண்டு உண்மையில் இந்த வாழ்க்கை என்ன நமக்கு கொடுக்கின்றதோ அதை சரி என்று உணர்ந்து நீ உன்னுடைய பாதையில் உனக்கான வெற்றியினை மட்டும் தேடத் தொடங்கி கொண்டிரு. மற்ற விஷயங்கள் எதுவும் உன்னை பெரிதாக பாதிக்காது. யாரும் உன்னை கட்டாயப்படுத்தி எதையும் செய்ய வைக்க முடியாது. யாரும் உன்னை வேதனைப்படுத்த முடியாது. நல்ல நேரம் வரும் பொழுது நீயாகவே உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் தெளிவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இத்தனை காலமும் நீ கடந்து வந்த உன்னுடைய வாழ்க்கை பாதையில் நீ சந்தித்து துரோகங்கள் ஏராளம், நீ சந்தித்த எதிரிகள் ஏராளம். ஆனால் இப்பொழுதெல்லாம் இவை குறைய தொடங்கிவிட்டது. ஒரு நொடி கவனித்து பார்த்தாயா? அதற்கெல்லாம் என்ன காரணம்? முன்பெல்லாம் இந்த துரோகம் செய்தவர்கள் நல்ல பிள்ளையாக நடமாடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு நாளும் இவர்களை எல்லாம் பாதுகாக்காது. இவர்கள் செய்வது தவறு என்னும் பொழுது எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதில் சிக்கிக்கொண்டு தவிக்கத்தான் செய்வார்கள்.
இதையெல்லாம் உணர்ந்து உணர்வதுதான் வாழ்க்கையாகும். அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உனக்காக நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் நீ எப்படியெல்லாமோ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, ஒருவரினுடைய குணம் என்னவென்று சற்றென்று அவர்களினுடைய நடவடிக்கைகளை பார்த்ததுமே முடிவு செய்து விடக்கூடாது. ஏனென்றால் அன்றைய சூழ்நிலை அவர்களுக்கு அப்படித்தான் விதித்ததாக இருக்கலாம். ஆனால் மறுநாள் அவர்களினுடைய சூழ்நிலைகள் அவர்களின் உண்மை முகத்தை நிச்சயமாக வெளிக்காட்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே எந்த நிலையிலும் மாறாமல் இருப்பவர்களை காண்பது மிகவும் அரிது. அப்படி மட்டும் இருந்து விட்டோமானால் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருவது எப்பொழுதும் இந்த மரியாதையாக மட்டுமே தான் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த சிங்காரவேலன் உன் வாழ்க்கையில் நடத்திவிட்ட விஷயம் என்னவென்று யோசிக்கின்றாயா? இந்த சிங்காரவேலன் நமக்கு அப்படி எத்தனை நடத்தி கொடுத்து விட்டான் என்று நீ சிந்திக்கின்றாயா? நான் இருந்து நடத்துவதும் நான் இருந்து உனக்கு கொடுப்பதும் என்றுமே உன்னுடைய வாழ்க்கையை வளமாக்குவதாகத்தான். இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு, இத்தனை காலமும் நீ அனுபவித்த வேதனைகளுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. எல்லாவற்றையும் தாண்டி இத்தனை கால உழைப்பு இனிமேல் கிடைக்காது என்று நீ கைவிட்ட விஷயம், இத்தனை நாளும் நாம் பட்ட பாடுக்கெல்லாம் எங்கே நீதி இருக்கின்றது என்று சொல்லி நீ வேதனைப்பட்ட விஷயங்கள் இவையெல்லாமும் உனக்கு சரியாக கிடைக்கப் போகின்றது. இவையெல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தப் போகின்றது. சிங்காரவேலன் உன்னை தேடி வந்து சொல்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உன்னை வாழ்க்கையில் உயர்த்துவதற்காகத்தான். என் தங்கம், நீ எப்பொழுதும் சோர்ந்து விடக்கூடாது, எந்த நிலையிலும் பின்வாங்கி விடக்கூடாது. நீ நினைத்து எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இனி வெற்றி என்பது உனக்கு தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டிருக்கும். இந்த வெற்றி ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலகாது. உனக்காக வெற்றியை பெற்றுவிட நீ முழுமையான மனநிறைவோடு இருக்க வேண்டும். கிடைத்தது போதும் என்று எண்ணுகின்ற மனநிலை ஒருவருக்குள் இருக்கின்றது என்றால் அவர்கள் எப்பொழுதுமே முழுமையான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வார்கள். எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலை இருக்கின்ற பட்சத்தில், எந்த ஒரு விஷயங்களையுமே அரைகுறையாக பெற்றுக்கொள்கின்ற குணங்கள் இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக எல்லாமுமே அவர்களுக்கு சரியாக புரிய வராது. எல்லா விஷயங்களையும் உன் முருகன் நான் அறிவேன். இந்த இந்த சிங்காரவேலனை நிச்சயமாக அறிந்திருப்பது உண்மை என்றால் எப்பொழுதுமே நீ நான் சொல்வதை கேட்டு சரியானதை நீ சரியாக பின்பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான். இது நாள் வரையிலும் நீ உன்னை விட்டு கடந்து சென்றதை எல்லாம் மறந்துவிடு. இனிமேல் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் என்னவென்று நீ நினைத்துப்பார். நீ நினைக்கும் பொழுது அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான முழுமையான விஷயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு உச்சபட்ச மகிழ்ச்சியை காண்பித்துவிடும். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த ஒரு பயமும் தேவையில்லை. நான் இருந்து நடத்தி கொடுப்பேன் என்று நீ நம்பியது உண்மை என்றால் நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடத்திலும் நீ தெரிவிக்க மாட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கு என்றுமே மகிழ்ச்சி மட்டுமே நிரந்தரம். சிங்காரவேலனுக்கு அரோகரா.